மார்க்கெட்டில் காமனாக பார்த்தா 3 blade, 4 blade, 5 blade வரைக்கும் தான் எனக்கு மிஷின்ஸ் இருக்குது. பட் நம்ம இந்த 6 பிளேடு மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும், எல்லா கால்நடைகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மாடு, ஆடு, கோழின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி. சில பேர் மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, பால் கேன் நிறைஞ்சு ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க. அப்படி என்ன ஒன்று, நம்ம மிஷின் அந்த மாதிரி ஆஃப் ஆகாமல் நிறைஞ்சிச்சுன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். இந்த பல்சேட்டர் யூஸ் பண்ணுற மூலிமா மாடுகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு காம்பா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு மசாஜ் பண்ணி கறக்கும். அடுத்தது கிளா செட் வந்து மார்க்கெட்டில் மற்றவங்க எல்லாம் வந்து 180 கிலோ தான் கறப்பாங்க. நம்ம 240லேருந்து 270 cc வரைக்கும் கிளா கொடுத்துட்ருக்கோம்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஹைடெக்கான மாட்டு பண்ணை தொடங்குறதுக்கு என்னை சுத்தி இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். மாட்டுக்கு தீவனம் வெட்டுறதுல இருந்து பால் கறக்கிறதுல இருந்து அதை மதிப்பு கூட்டுற வரைக்குமான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இங்க இருக்குது. இதை பத்தி முழு டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஹைடெக்கான மாட்டு பண்ணை தொடங்குறதுக்கு இங்க இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை பார்த்தாலே வந்து தெரியுது கண்டிப்பா இது எல்லாமே தேவை அப்படின்னு. ஸோ நீங்க ஒன் பை ஒன் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
கண்டிப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒன்று மாட்டு பண்ணை வச்சிருக்காங்கன்னா பேசிக்காக தீவனம். ஸோ தீவனத்தை அடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட ப்ரஷ் கட்டர்ஸ் இருக்கு, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அந்த ப்ரஷ் கட்டர் தீவனத்தை அடுத்து தோட்டத்துலேருந்து நம்ம மாட்டு பண்ணை எங்கே இருக்கோ அங்கே தள்ளிட்டு வரக்கு நமக்கு வீல் பேரோ இருக்குது. Single wheel barrow, double wheel பேரோன்னு சொல்லிட்டு நம்ம தீவனமாகட்டும், உரமாகட்டும், தேங்காய் எதோ வேணும் தோட்டத்துக்குள்ள மூவ்மெண்ட்டுக்கு அந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம சாஃப் கட்டர் மிஷின், மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷின். அதில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம 3.5 HPல 6 பிளேடு. மார்க்கெட்டில் காமனாக பார்த்தா 3 blade, 4 blade, 5 blade வரைக்கும் தான் எனக்கு மிஷின்ஸ் இருக்குது. பட் நம்ம இந்த 6 பிளேடு மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த 6 பிளேடு மிஷின் எதுக்காக லான்ச் பண்ணியிருக்கோம்னா, இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும் எல்லா கால்நடைகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மாடு, ஆடு, கோழின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஒரே மிஷினில் பண்ணிக்கலாம். வித் அட்ஜஸ்டபிள் கியரோட கொடுத்துருக்கோம் 6 பிளேடு மிஷினை. இப்போ நார்மலான வீல் டைப் மிஷின் சொல்லுவோம். ரவுண்டாக ஒரு வீல் இருக்கும், வீலில் வந்து 2 பிளேடு 3 பிளேடு மாட்டியிருப்போம். அது கம்ப்ளீட்டாக வெளியே ஃபுல்லாக கவர் பண்ணி ஹெவி டியூட்டி மிஷினாக பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த செக்மெண்ட் வந்து பார்த்தோம்னா மாடுகளுக்கு பால் கறக்கிறது. இன்னைக்கு எல்லாருமே வந்து சராசரியாக வீட்டில் எல்லா வீட்லையுமே மாடு வச்சிருக்கோம். பட் இந்த பால் கறக்கிறது சில பேருக்கு தெரியாதனால, சில பேருக்கு முடியாதனாலேயே பால் வந்து லிட்டருக்கு 3 ரூபாலேருந்து 5 ரூபா நம்ம கம்மியாக ஊற்றிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தர் வந்து கறந்து கொண்டு போவாங்க அது மாதிரி. ஸோ அப்போ வந்து இப்போ இன்னைக்கு இருக்க விவசாயத்துல எல்லா ஒவ்வொரு ரூபாவுமே சேமிக்கிறது தான் நமக்கு ப்ராஃபிட்டு. ஸோ நம்ம அவங்க பால் கறக்கிற மிஷின் வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் மாட்டி விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக கறந்துரும். இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி வந்து ஒரு பால் கறவை இயந்திரத்துல கம்ப்ளீட்டாக இன்பில்ட் ஆயில் பம்ப் கொண்டு வந்துட்டோம். முன்னாடி வந்து ஆயில் பம்பில் ஆயில் ஒரு கேனில் கொடுத்து கேனில் கவுத்தி வைக்க சொல்லுவோம், ஆயில் போதும்னு ஆள் பார்த்துட்டே இருக்கணும், போகாட்டி பம்பு போயிடும், பம்பு புகஞ்சு இவ்வளோ பிரச்சனை இருந்தது. நாங்கள் ஒரு 3-4 இயர்ஸ் R&D பண்ணி இப்போ தான் இன்பில்ட் ஆயில் பம்ப் கொண்டு வந்துட்டோம். ஆயில் உள்ளே ஊற்றி வச்சுன்னா பம்பு நான் ஸ்டாப்பாக ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி பால் கேனில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கும். சில பேர் மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, பால் கேன் நிறைஞ்சு ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க.
அப்படி என்ன ஒன்று நம்ம மிஷின் அது மாதிரி ஆஃப் ஆகாமல் நடந்துச்சுன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஸோ அதுலேயே வந்துட்டு 5 மாடுலேருந்து 10 மாடுலேருந்து 100 மாடு கறக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட மிஷினரிஸ் இருக்கு. அடுத்து பால் கறந்தாச்சு. கறந்த பாலை என்ன பண்ணணும்? கறந்த பாலை அப்படியே நீங்கள் பாலாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டே கிடையாது. அதை நீங்கள் மதிப்பு கூட்டணும். மதிப்பு கூட்டினாதான் ஒரு லிட்டர் 35 ரூபா போயிட்டு இருக்க பால் நீங்கள் 70 ரூபா வரைக்கும் நீங்கள் மதிப்பு கூட்டி விற்க முடியும். ஸோ அதுக்கு க்ரீம் செப்பரேட்டர் மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பல்க் மில்க் கூட பாலை நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும், டைரியாக ஒரு டைரி யூனிட்டாக போட்டோம்னா அதுக்கு மிஷின்ஸ் A to Zமே இருக்குது. அப்புறம் கர்ட் சேனல் தயிர் சிலுப்புறக்கான மிஷின்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம கூட உயிருக்கு உயிராக இருக்கிற நம்ம மாடுகள் வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு ஏதோ கல் தரையிலையோ இல்லை மண் தரையிலையோ கட்டி போட்டுறோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால ஒரு எய்தர் சம்மரோ மழைக்காலமோ இல்லை குளிர்காலமோ வரப்போ மாடு ஒரு டெம்பரேச்சர் மாறிட்டே இருக்கனால மாட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக சீரான டெம்பரேச்சர் இல்லாதனால மாடு வந்து பால் கொடுக்குற கெப்பாசிட்டி கம்மியாயிடுது. ஸோ ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா மாடுகளுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு கவு மேட் வந்து ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. ஸோ அந்த கவு மேட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மாடுகளுக்கு முழங்கால் அடிபடாது, மடிநோய் வராது, இது மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸ் வராமல் சேஃபாக இருக்கிறதுக்கு எல்லா மிஷினரிஸுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க சொன்னீங்க கறவை இயந்திரங்கள் எல்லாமே வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸோட இருக்கு அப்படின்னு. ஒரு நான் சாதாரண விவசாயியால வந்து இந்த டெக்னாலஜி எல்லாம் கையாள முடியுமா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா மிஷின்ஸ் வந்து நம்ம எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து ஃபிட் பண்ணி அனுப்பிச்சிடறோம். எதுவுமே நீங்கள் விவசாயி வந்து முன்ன மாதிரி மிஷினை எடுத்துகிட்டு போய் அவராக மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே பிளக் அண்ட் ப்ளே தான். இன்றைக்கி நம்ம மற்ற எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு அட்வான்ஸாக வந்துருச்சோ அந்த அளவுக்கு நாங்கள் agriculture மிஷினரி மேனுஃபேக்சர்ஸுமே அட்வான்ஸ் ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி ஒரு பால் கறக்கிற மிஷின் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னாடி நாங்களே வந்து லாஸ்ட் 4-5 இயர்ஸாக வந்து பார்த்தோம்னா ஆயில் கேனை கவுத்தி வைக்கிற மாதிரி தான் பம்ப் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பம்பில் வந்து ஆயில் பக்கத்துலேயே ஆயில் தீந்துருச்சான்னு பார்த்துட்டு இருக்கோம். தீராம போச்சுன்னா ஆயில் பம்ப் புகஞ்சிரும், நிறைய பிரச்சனை இருந்தது. பட் அந்த எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி இப்போ அட்வான்ஸாக இன்பில்ட் ஆயில் பம்ப் பண்ணிட்டோம். நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் ஆகிட்டே இருக்கோம். ஸோ அதனால விவசாயிகள் எங்களோட சேர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க.
சாதாரணமா வந்து ஒரு மாட்டு பண்ணை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இங்க இருக்கிற எல்லா மிஷினுமே வந்து கண்டிப்பா தேவையா? இல்ல அடிப்படையா எனக்கு இதெல்லாம் இருந்தா போதும் ஒரு நல்ல மாட்டு பண்ணை வைக்கலாம் அப்படின்னா அது எது மாதிரி மிஷின் சார்?
இல்லை, டிபெண்டிங் ஆன் அவங்களோட பண்ணையோட கெப்பாசிட்டி பொறுத்து தான். பட் இது ஹைடெக் பண்ணை இருந்தால் தான் மிஷினரி இருக்கணுமானா தேவை கிடையாது. பட் இந்த மிஷினரி இருந்தால் தான் அவங்க பண்ண லாபகரமாக இருக்கும். அது 100% ஷியோர். ஏன்னா நீங்கள் சாஃப் கட்டு வச்சிருந்தாலே நீங்கள் 30% உங்கள் தீவன செலவை கம்மி பண்ணிட முடியும். சாஃப் கட்டு இல்லாமல் இந்த மாதிரி தட்டை நீங்கள் அப்படியே கொண்டு வந்து போட்டிங்கன்னா மாடு வந்து டெஃபினட்டாக 30-40% தீவனத்தை வேஸ்ட் பண்ணிடும். பட் நீங்கள் சாஃப் கட்டில் வெட்டி போடுறப்போ ஒரு பீஸும் கூட வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு ஃபுல்லாக சாப்பிட்ரும். 30% நீங்கள் தீவன செலவை கம்மி பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு தீவனம் போடுறீங்கன்னா இப்போ 700 ரூபாய்க்கு போட்டால் போதும், உங்களுக்கு 30% கம்மி ஆயிரும். அடுத்து பால் கறக்கிற மிஷின்லையும் அதே மாதிரி தான். ஒரு லிட்டருக்கு 4 ரூபா 5 ரூபா சேமிக்கிறீங்க. அடுத்தது மதிப்பு கூட்டி லிட்டருக்கு எக்ஸ்ட்ரா 20-30 ரூபா ஏர்ன் பண்ணுறீங்க. அது மாதிரி ஒவ்வொரு மிஷினுமே அத்தியாவசியமான மிஷின். பட் எல்லாமே ஒரு விவசாயிக்கு தேவையான தேவை கிடையாது. அவங்களுக்கு எது தேவையோ அதை அவங்க வாங்கிக்கலாங்க.
இந்த மிஷினரிஸோட காஸ்ட்லாம் என்னென்ன சார்? ஒரு ஒரு மிஷினை பத்தி கொஞ்சம் முடியுமா?
நம்ம இந்த 3 HPல 6 பிளேடு மிஷினுங்க உங்களுக்கு 27,500 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து 3 HPல 3 blade or 2 blade 2 roller machines அது வந்து பார்த்தோம்னா 28,000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். மில்கிங் மிஷின் வந்து மாடுங்களுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். 5 மாடு கறக்கிறதா பேசிக் மாடல், அது வந்து 26,000 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கவு மேட் வந்து ஸ்டார்டிங் நம்ம மேட் வந்து ஹெவி டியூட்டி மேட். ஒரு மேட் வந்து 6 அடிக்கு 4 அடி வரும்.
உங்களுக்கு 40 கிலோ வெயிட் வரும். ஸோ அது வந்து 2800 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். க்ரீம் செப்பரேட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 100 லிட்டர் பால் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இது 23,000 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பேசிக் மாடல்ஸு. இதை விட அட்வான்ஸ்ட் மாடல்ஸ் இருக்குது. எங்ககிட்டயே சாஃப் கட்டர்லேயே வந்து இப்போ 27,000 ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபா வரைக்கும் மாடல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சாஃப் கட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா சைலேஜ் ஹார்வெஸ்டிங் யூஸ் பண்ணுவாங்க. டிராக்டரில் மாட்டி விட்டுட்டா ஃபீல்டுக்கு போய் அதுவே harvest பண்ணி அதுவே ஒரு ட்ரெய்லரில் விழுந்து அதுவே உங்களுக்கு பேல் ஆகி உங்களுக்கு வந்துடும். ஸோ அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
பால் கறக்கிற இயந்திரத்திலே வந்து நிறைய வெரைட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம், பால் கறக்கிற மிஷினில் ஸ்டார்டிங் மாடல் வந்து நானோ மில்கிங் மிஷினுங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு ஹாஃப் HP monoblock pump கொடுத்துருக்கோம். நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா இன்பில்ட் ஆயில் பம்புன்னு. ஸோ இதுதான் வந்து இதுக்குள்ள தான் ஆயில் ஊற்றி வைப்போம். நாங்கள் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஒரு வெள்ளை கலர் கேனை கொடுத்துட்டு கேனை கவுத்தி வைக்க சொல்லிட்டு இருந்தோம். அந்த பம்பில் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருந்தது, நிறைய விஷயங்கள் பிரச்சனை இருந்தது. அவங்க சொன்னதுக்கான ஒரு 3-4 இயர்ஸ் R&D பண்ணி தான் இந்த பம்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் இது வரைக்கும் யாருமே இன்பில்ட்ல ஆயில் பம்ப் பண்ணது கிடையாது. எல்லாருமே இது வரைக்கும் அந்த பழைய டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. பட் இன்பில்ட் ஆயில் பம்ப் போகிறப்ப எந்த விதமான மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸோ ப்ராப்ளம்ஸோ வரதில்லை. அடுத்தது மாடுகளில் வந்து நிறையா பேர் கேட்குற மிகப்பெரிய எங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, மாடு பால் கறக்கிறப்ப ரத்தம் வருமா, வலிக்குமா, இன்ஃபெக்ஷன் ஆகுமா, நிறையா கேள்விகள் வருது. ஸோ அதுக்கு தான் இங்கே நாங்கள் வந்து பல்சேட்டர்னு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். மாட்டுக்கு பால் கறக்க ரெண்டு டெக்னாலஜி இருக்குது. ஒன்று வந்து டைரக்ட் சக்ஷன் டைப்பு, ஒன்று என்னது பல்சேட்டர் டைப்பு. இந்த பல்சேட்டர் யூஸ் பண்ணுற மூலிமா மாடுகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு காம்பா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு மசாஜ் பண்ணி கறக்கும். மசாஜ் டைப் பல்சேட்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணால் மாடுகளுக்கு எந்த விதமான பிரச்சனையோ வலியோ சைடு எஃபெக்ட்ஸோ எதுவுமே இருக்காது. அடுத்தது கிளா செட் வந்து மார்க்கெட்டில் மற்றவங்க வந்து 180 கிலோ தான் கடுப்பாங்க. நம்ம 240லேருந்து 270 cc வரைக்கும் கிளா கொடுத்துட்ருக்கோம். ஸோ மார்க்கெட்டில் மற்ற மிஷின் கறக்கிறத விட நம்ம மிஷின் வந்து 20-30% ஃபாஸ்ட்டாக கறந்துரும் உங்களுக்கு. இது ஸ்டார்டிங் மாடல் நேனோ டைப்பு. இதுக்கு அடுத்து 5 மாடுக்கு மேலே வச்சுருந்தாங்கன்னா இந்த ட்ராலி டைப் போய்க்கலாம். அடுத்தது வந்து இந்த ஃபிக்ஸட் கம் சாம்பியன் மாடல்னு சொல்கிறோம். இது வந்து 10 மாடுக்கு மேலே வச்சிருந்தாங்கன்னா இந்த மாடல் போய்க்கலாம். 20 மாடுக்கு மேலே வச்சிருந்தாங்கன்னா இதை விட அடுத்த மாடல் இருக்குங்க.
ஸோ இப்போ இங்க பாக்குற இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது சார்?
நம்ம ஸ்க்ரீன்லேயே நம்ம சேல்ஸ் டீம் நம்பர் கொடுத்துடலாங்க. அவங்க சேல்ஸ் டீம் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நம்மளோட கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ் ஆஃபீஸ் வந்து தமிழ்நாட்டில் 3 இடத்துல இருக்குது. கோயம்புத்தூர் இப்போ நம்ம இருக்க கொடிசியா இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் நம்மளோட ஃபேக்ட்ரி இருக்குது. திருச்சியில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. சின்ன சேலம்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இந்த 3 இடத்துல எங்கே வேணால் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ காலில் வந்தாங்கன்னா லைவாக ப்ராடக்ட்ஸை பார்த்து அவங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த எக்யூப்மெண்ட்ஸோட மெயின்டெனன்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாமே வந்து நீங்களே பண்ணி கொடுக்குறீங்களா சார்?
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் டீம் இருக்காங்க. அதர் ஸ்டேட் போகிறப்ப நம்ம 13 ஸ்டேட்டில் நம்ம டீலர் நெட்வொர்க் இருக்காங்க. அவங்க மூலியமாக நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஸோ ஒரு பால் பண்ணை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து தேவை, இது இருந்தா இன்னும் நல்லா பெட்டரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.